வணக்கம். போட்டித் தேர்வு வினா விடையில் சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு காரன் வாலிசு பிரபு. காரன் வாலிஸ் பிரபு இவர் குறிப்பிடத்தகுந்த ஒரு சிறந்த நிர்வாகியாகவும் வங்காளத்தின் மூன்றாவது ஆங்கில கவர்னர் ஜெனரலாகவும் 1786 முதல் 1793 வரை இவரை ஆட்சி செய்துள்ளார். இவர் பல்வேறு துறைகளில் பல்வேறு பணிகளை புதியதாக மாற்றி அமைத்துள்ளார். குறிப்பாக வங்காளத்தின் ஒரு சிறந்த ஆட்சியாளராகவும் வில்லியம் கோட்டையில் 1786 முதல் 1793 வரை ஒரு ஆட்சி செய்துள்ளார். இவரை குறிப்பாக குடிமை பணியின் தந்தை என்று அழைக்கிறாங்க. சிவில் சர்வீஸ் என்று அழைக்கப்படுகின்ற குடிமை பணியில் பல்வேறு மாற்றங்களை ஒரு பல்வேறு சீர்திருத்தங்களை இவர் வந்து கொண்டு வந்துள்ளார். அதனால் இவர் வந்து குடிமை பணியின் தந்தை என்று அழைக்கிறாங்க. குறிப்பாக காரன் வாலிசு பிரபு காவல்துறையை இந்தியாவில் முதல் முதலில் உருவாக்கியவர் காரன் வாலிசு பிரபு ஆவார். காவல்துறையை முதன் முதலில் உருவாக்கியவர் காரன் வாலிசு பிரபு. மேலும் இவர் இராணுவத்தில் பல்வேறு மாற்றங்களை இவர் வந்து கொண்டு வந்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? குறிப்பாக நீதித்துறையில் பார்க்கும்போது பல மாற்றங்களையும் இவர் ஏற்படுத்தியுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டும் குறிப்பிடுறாங்க. இவருடைய காலத்தில் குறிப்பிடத்தகுந்த ஒரு போர் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஆங்கில மைசூர் போர் நடைபெற்றுள்ளது. 1790 முதல் 1792 வரை இந்த மூன்றாவது ஆங்கில மைசூர் போர் நடைபெற்றுள்ளது. இந்த போரில் பார்க்கும்போது ஆங்கிலேயர்களின் சார்பாக படையெடுப்புகளை நடத்தியவர் இவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னாக்கா திப்பு சுல்தானுக்கு எதிராக மைசூர் போரில் வந்து வெற்றி வாகை சூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. திப்பு சுல்தானுக்கும் காரன் வாலிசு பிரபுவுக்கும் 1792ஆம் ஆண்டு ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை ஏற்பட்டது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. எனவே இவருடைய காலத்தில் குறிப்பிடத்தகுந்ததாக இந்த மூன்றாவது ஆங்கில மைசூர் போர் நடைபெற்றுள்ளது அப்படின்றத நம்ம இங்கு பார்க்குறோம். அடுத்தபடியாக இவர் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக வருவாய்த்துறையில் பார்க்கும்போது நிலையான நிலவரி திட்டத்தை வங்காளத்தில் கொண்டு வந்துள்ளார். நிலையான நிலவரி திட்டத்தை வங்காளத்தில் கொண்டு வந்துள்ளார். அந்த நிலையான நிலவரி திட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது என்றால் குறிப்பாக 1793இல் கொண்டு வரப்பட்டுள்ளது. 1793இல் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து நிலங்களும் அரசுக்கு சொந்தமானது, அனைத்து நிலங்களும் அரசுக்கு சொந்தமானது என்றும், அது மட்டுமல்லாமல் அந்த நிலங்களானது ஜமீன்தாரி முறையை அறிமுகப்படுத்தப்பட்டு ஜமீன்தார்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டு, ஜமீன்தார்கள் பார்க்கும்போது குறிப்பாக உழைப்பாளர்களுக்கு சிறு சிறு பகுதிகளாக கொடுத்து அவற்றின் மூலமாக ஜமீன்தார்கள் வந்து அரசுக்கு வரி செலுத்தக்கூடிய ஒரு நிலையை வந்து இவர் கொண்டு வந்திருக்கிறார். இவர் கொண்டு வந்த இந்த முறையானது பார்த்தீங்கன்னா நிலையான நிலவரி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வங்காளம், ஒரிசா உள்ளிட்ட பகுதிகளில் இவரால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது காரன்வாலிசு பிரபு ஒரு சிறந்த நிர்வாகியாக செயல்பட்டுள்ளார். ஒரு சிறந்த குடிமைப் பணியின் தந்தையாக செயல்பட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் ஒரு சிறந்த நீதித்துறையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பாளராக இவர் செயல்பட்டுள்ளார். ஆங்கில கம்பெனிக்கு ஒரு நிலையான வருவாயை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நபராக காரன்வாலிஸ் பிரபு இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் 1793ஆம் ஆண்டு பார்க்கும்போது காரன்வாலிசு சட்டத்தொகுப்பு என்ற ஒரு கோட்பாட்டை கொண்டு வந்தார். அதன் அடிப்படையில் நீதித்துறையில் பல்வேறு சட்டங்களை வந்து மாற்றி அமைத்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாசன சட்டத்தை முதலில் அறிமுகப்படுத்தியவரும் இவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது 1786 முதல் 1793 வரை வங்காளத்தில் ஆங்கில கவர்னர் ஜெனரலாக மூன்றாவதாக சிறந்த ஒரு ஆட்சியாளர் அப்படின்னு சொன்னால் இந்த காரன்வாலிஸ் பிரபுவை சொல்லலாம். இவருடைய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு கட்டாயம் பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வு வினாவிடைகளில் இவரை பற்றி கண்டிப்பாக வினாவிடைகள் வரக்கூடும். அதனால் இந்த தகவல்களை வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா, லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல கவர்னர் ஜெனரலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்மளுடைய சேனலில் போட்டித் தேர்வுக்கு வரக்கூடிய வரலாறு, புவியியல், குடிமையியல், பொருளியல் சார்ந்த தகவல்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். கடைசியாக கூட பார்க்கும்போது யூஜிசி பற்றி நம்மளுடைய சேனலில் கொடுத்துருக்கோம். ஐந்தாண்டு திட்டங்கள் 1, 2 மற்றும் 3 ஐந்தாண்டு திட்டங்களை பற்றி நான் கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? குறிப்பாக புவியியலில் தீவுகளை பற்றியும் அதை தொடர்ந்து கடற்கரைகள், சிகரங்களை பற்றியும் அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாகத்தான் தொடர்ந்து இருக்கும். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.